நான் வர சொன்ன டீம்டா, ரவுண்ட மாத்தி விட்றா.
ஏய், கறிக்குழம்பு வாசம் அடிக்குதுடா இந்த வீட்ல.
தெரிஞ்ச டீம் வந்துருக்கேன் மாப்பிள்ள, வீட்டுக்கு குத்துலடா வாடா.
எங்க தம்பி, நீங்க வந்து முதல் ரவுண்டு பையி, புரியுதா?
உங்களுக்காக தான் பிக்சர்ஸ் எல்லாம் மாத்தி வச்சிருக்கு.
வந்து வந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை கோத்து விட்டுருவேன், பரவாயில்லையா?
ஏய், எத்தனை கிலோடா மேட்ச்? ஏய், நீங்க எத்தனை கிலோடா?
மாப்பிள்ள ஒரு எண்பது, மாப்பிள்ள ஒரு அறுபது. வந்திருக்கும் மணிகள் தங்களது அணியின் பேரை பை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். லோக்கல் டீம்லாம் என்னப்பா என்ட்ரு பண்ணாம இருக்கீங்க? டக்குன்னு வந்து என்ட்ரு பண்ணுங்க. மேட்ச் நடத்துறதா இப்படி விறுவிறுன்னு போயிட்டு இருக்கு மேட்ச்.
ஏய், என்னடா இவங்க ரெண்டு பேருக்கு ரவுண்டு போட்டு வச்சிருக்க?
ஏய் ஆமாப்ல.
ஏய், இது நான் வர சொன்ன டீம்டா, ரவுண்ட மாத்தி விட்றா.
ஏய், என்னடா எல்லாமே தெரிஞ்ச டீம்னா அப்புறம் யாருக்கு தான்டா ரவுண்ட் வைக்கிறது? விளையாட தானே வந்தாங்க.
நீ கூட்டு வந்தீங்கன்னா அப்பி இல்ல, அந்த மாதிரி தான்டா மாத்தி விட்றா. ஏய், நான்
விளையாட வந்தாங்களா இல்ல சோறு திங்க வந்தாங்களா? ரவுண்ட் வைக்க விளையாடுறதுதான்.
சொல்றத கேளுடா.
ஏய், ஏன்டா இப்படி பண்றீங்க? மாத்திரா ரவுண்ட மாத்துங்கடா. ஏன்டா ஏன்டா என்னடா
என்னடா உனக்கு என்னடா?
மாப்பிள்ள, தெரிஞ்ச டீம் வந்துருக்கேன் மாப்பிள்ள, வீட்டுக்கு குத்துலடா வாடா. வீட்டு மட்டும் குத்துடா.
ஏய், என்னடா இப்ப ரவுண்ட மாத்துன்றா, நீ வெயிட்ட குத்துன்ற.
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
மேட்ச் நடத்துறதா இல்ல என்னடா பண்றது?
ஒண்ணுக்குள்ள ஒன்றா மாப்பிள்ள, வெளியில போனா ஒன்னா விளாடுறா மாப்பிள்ள. சொல்றா நீ.
குத்துல சொல்றா, என்னடா கூட்டு வந்திருக்கான்?
எத்தனை பேர் இருக்காங்க?
ஏய், நாலு பேர் மட்டும்.
நாலு பேரா? எப்படி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டு போயிருவோமா?
குத்துல சொல்றா.
நம்ம பசங்க வெயிட் கம்மியா தான் இருக்காங்க. பிரைஸ் எடுக்கிறதுனா என்ன பண்றது அப்புறம்?
நம்ம ரவுண்டு போய் பேசி அவங்க வெளில உட்கார வச்சிருக்கேன்டா நானு. நான் சொன்னா
என்னடா குத்துல சொல்றா?
சரி நீ பேசிடுறேன், நமக்கு மேல வரப்ப அவன்கிட்ட பேசிடுறேன்.
நான் மேல தான் பேசி பிரைஸ் ஆடணும், நான் பேசிக்கிறேன் மாப்பிள்ள. சொல்லு பாருங்க.
சரி, குத்தி விட்றா, குத்தி விட்றா.
சரி போ போ, குத்தி விடு, குத்தி விடு, போ.
ஆ, நீ போடி சொல்லிடுறாங்க.
சரி நான் பேசிக்கிறேன் போ.
ஏய், கறிக்குழம்பு வாசம் அடிக்குதுடா இந்த வீட்ல. கறிக்குழம்பு சாப்பிட்டு போயிடுவோமா ஒரு கை?
ஏய், முத வந்த வேலையை பாருங்கடா. என்ட்ரன்ஸ் கட்டுங்கடா முத. ஏய், ரெண்டு பேர் போய் கட்டுவாங்க. எல்லாம் உட்காரண்டா கீழ.
என்னடா எல்லா டீமும் தரமா இருக்கு, நமக்கு ஏத்த டீம் வரலையேடா.
யாரடா அப்புறம் நமக்கு ரவுண்ட் வைக்கிறது?
ஏய் வாங்கடா வாங்கடா வாங்கடா. சொல்றா சொல்றா. திருச்சி பட்டியா? சரி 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 சரி.
என்ட்ரி காசுடா.
சரி தம்பி, சரி தம்பி. டீம் எல்லாமே வந்துட்டாங்களா? ரவுண்டு போடலாமா?
சரி சரி, ரவுண்ட் போறப்ப என்ட்ரி கட்டிருங்க.
சரியா?
சரி போங்க போங்க. நமக்கு ஏத்த டீம் வந்துட்டாங்க.
நீட்டா வச்சு மேல போயிட்டே
வேறு ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்டு ஆடட்டும் அவங்கள. கோர்ட்ல கமிட்டி அவங்க இறக்கி விட்டுருவோம்.
வச்சுக்கலாமா?
கோர்ட்டுக்கு வச்சுக்கோ அவங்கள, கரெக்டா இருக்கும். ஆ
ஆ, விடு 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 விடு. ஏய், என்னடா புதைய போட்டு
உங்களுக்கு இதே பொழப்புடா என்னடா.
விடு விடு, பேசி அமிச்சிடலாம். விடு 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 விடு.
ஆ கமிட்டியில சாப்பாடு போட்டுருக்கானே, டோக்கன் வாங்கிருக்கானே வந்து.
தம்பி வாங்கப்பா. டீம் பேர் என்ன? திருச்சி பட்டியா?
ஏய் நம்ம வச்சோம்டா அங்க.
ஓ அதுவா? ஏய் எங்க தம்பி, நீங்க வந்து முதல் ரவுண்டு பையி, புரியுதா?
உங்களுக்காக தான் பிக்சர்ஸ் எல்லாம் மாத்தி வச்சிருக்கு.
வந்து வந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை கோத்து விட்டுருவேன், பரவாயில்லையா?
கோத்துனா சொல்ல கோத்தி விட்டுருவான்.
சரி போ, சரி போ. ஆமா பண்ணிட்டு இருங்க தம்பி, வச்சுக்கலாம் ரவுண்டு. போ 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 போ, பாத்து பண்ணிக்கலாம் போ. ஆ சரியா.
ஏய் இரு இரு, ரெண்டு ரவுண்டு ஜெயிச்சாச்சு, இன்னும் ஒரு ரவுண்டு ஜெயிச்சா பிரைஸ் ஆடிடலாம். சொல்லிட்டேன், எல்லாம் ஒழுங்கா விளையாடுங்க.
அவ்வளவு பசங்களா இருக்காங்களாடா?
ஏய் பசங்க இருக்காங்கடா.
போட்டுறாம்ல ரவுண்டு.
ரவுண்டு
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஃபியூச்சர் ஃபிலிமர்ஸ் விசஸ் சுழற்சிப்பட்டி. ஏய் கமிட்டி கிரவுண்டுப்பா, லோக்கல்ல இருக்கவங்களாம் எல்லாம் பா வந்து பாருங்க. ஊர் பொதுமக்கள்லாம் வந்து பாருங்க, ரவுண்ட் நல்லா இருக்கும். ஏ ஃபியூச்சர் ஃபிலிமர்ஸ் ரெடியா இருப்பா, சட்ட மாதிரி இறங்குங்க. அண்ணா ரெடியா சட்டண்ணா, பாட்டை போடுங்கண்ணா, பசங்க வருவாங்கண்ணா, நல்ல பாட்டை போட்டு விடுங்கண்ணா.
ஏய், நம்மளுக்கு தான் ரவுண்ட் அலர்ட் பண்றாங்க. ஏய், நம்மளுக்கு தான்டா கமிட்டி கூட. ஏய், விடு விடு, விளையாண்டுக்கலாம் விடு. இதா பாத்துக்கலாம், ஆடிடலாம். நம்ம எப்பொழுதும் விளையாடுற மாதிரி விளையாடலாம்.
ஆ வா, ஆம்பு விளையாடுவான், வா வா.
ஏய் மாப்பிள, நீங்க என்னடா இறங்கிட்டீங்க?
நமக்கு தான் ரவுண்டு.
எத்தனை கிலோடா மேட்ச்? ஏய், நீங்க எத்தனை கிலோடா?
ஒரு எண்பது, ஒரு ஒரு அறுபது.
ஏய், சின்ன சின்ன பசங்கள்ட்ட போட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்களாடா?
ஆமா, ஃபர்ஸ்ட் பொண்ணு என்ன அவரு?
ஊர் மானா வேணுமா வேணாமாயா உனக்கு? மானா வேணுமா?
யார் காப்பாத்துறது?
ஏய், நோட்டீஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் கமிட்டின்னு எழுதி போட்டுருக்கலாம்லடா அதுக்கு.
என்னடா அவரு, என்னடா அவரு? இங்க நானா இப்படி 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 போற போட்டு
பறக்கும். விசில் மட்டும் அடியா.
நல்லா பறக்கும் பறக்கும் விசிலு. எழுபது கிலோ லோக்கல் குத்தி விட்டீங்களா, அவங்களோட போட்டு விளையாட வேண்டியதானே உங்க வீரத்தை காட்டலாம்ல.
என்னடா அவரு?
அப்படி விளையாண்டா எப்படி நம்ம பேச
புரிஞ்சுக்க மாமா.
ஏய், அங்கடா சின்ன பசங்களை போட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க.
மாப்பிள்ளை ஜம்புக்கு தான் ஊரே வெயிட்டிங்க.
போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏய், மாமாக்கு ஒரு பிரியாணி சொல்லிருங்க எக்ஸ்ட்ரா.
ஏய், மாமாவுக்கு பொண்ணா பத்துடா.
ஏய், எனக்கெல்லாம் ஒண்ணும் வேணாம், போங்கடா.
மாமா பொண்ணாடை பொண்ணாடை பத்தல போலடா அவருக்கு. அதெல்லாம் கோவப்படுறாரு. பொண்ணா பத்துடா மாமாவுக்கு.
மாமா ஸ்டேஜ்ல ஏறி உட்கார. பிளேஸ் அடிக்கலாம்டா. ஏய், முடிஞ்ச உடனே எனக்கு முன்னாடி இடத்துல ஒரு பிரியாணி வேணும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.